வணக்கம். செல்வகுமாரின் உலக சூறாவளிகளின் அச்சுறுத்தல் அரக்க புயலாகும் உலக புயல்கள், கோரத்தாண்டவமாடும் இயற்கை, செய்வதறியாது திகைத்து நிற்கும் அனுபவம் நிறைந்த நாடுகளே. இது குறித்த அறிக்கையை பார்ப்போம். பொதுவாக புயல்கள் அதிகம் தாக்கும், சூப்பர் புயல்கள் அதிகம் தாக்கும் நாடுகள்ல ஒன்று பிலிப்பைன்ஸ். பிலிப்பைன்ஸ் நல்லா முன்னாடி பிலிப்பைன்ஸில் இருப்பவர்களுக்கு என்னுடைய அங்கிள் கூட இருந்தாங்க. IRRIயில், சர்வதேச நெல் ஆராய்ச்சி நிலையத்தில் மாமா ஒர்க் பண்ணாங்க. புயல்னு சொன்னால் கூட அவங்க என்ன செய்வாங்கன்னா அவ்வளோவா கேர் பண்ண மாட்டாங்க. புயல் தானே, இங்கே நிறைய வரும், புயலும் நிலநடுக்கமும் சுனாமியும் எங்களுக்கு பழகி போன ஒன்றாகிவிட்டது என்பார்கள். அதே போல தான் தைவான்லையும் சீன கடலோரத்திலையும் வியட்நாம், கம்போடியா, லாவோஸ் எல்லாமே பழகி போன ஒன்றாக இருக்குது. அதே போல தான் மத்திய தரைக்கடல் பகுதி, அதாவது மேற்கத்திய இடையூறு நுழையக்கூடிய பகுதி எங்கிருந்து வரும்னா அட்லாண்டிக் பெருங்கடலிருந்து கரிபியன் தீவுகள் இங்கெல்லாம். ஆனால் இப்போ அவங்களெல்லாம் பழகி போன ஒன்றாக இருந்துச்சு. கியூபாவெல்லாம் கோர புயல்கள்லாம் தாக்கியிருக்கு. ஆனால் அந்த பழகி போனவர்கள் எல்லாம் புயல் வரும்பொழுதெல்லாம் அப்படியே குனிந்து இருப்பாங்க, அது பாட்டுக்கு போகும். அதெல்லாம் சமாளிக்கக்கூடிய வகையில் தான் அவர்களுடைய குடிசையெல்லாம் இருந்துச்சு. சாதாரணமாக குடிசையாக தான் இருக்கும், பக்கா வீடு இருக்கும். ஆனால் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அது தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்படியே அதற்கு ஏற்ற வடிவமைப்புகளோட கட்டிடங்கள்லாம் இருந்துச்சு. அது இருந்தாங்க. அதுக்கு ஏற்ற ஒரு வேகத்துக்கு ஏற்றபடி இருந்துச்சு எல்லாமே. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா அரக்க புயலாக வருது. ஒன்று வந்து ஒரு வாரத்தில் ரெண்டு வந்து பார்த்துருக்கீங்களா? ஒரே வாரத்தில், ஒரு வாரத்தின் முற்பகுதியில் ஒரு புயல், பிற்பகுதியில் ஒரு புயல். இப்போ ரகசா என்ற ஒரு புயல் பார்த்தீங்கன்னா பிலிப்பைன்ஸை தாக்கி, அப்புறம் பார்த்தீங்கன்னா தைவானை தாக்கி, சீனாவை தாக்கி, ஹாங்காங்கை தாக்கி, ஹாங்காங் கண்ணாடி மாளிகையெல்லாம் நொறுக்கி, ஹாங்காங்கையும் தாக்கி, சீனாவையும் தாக்கி, சீனாவையும் தாக்கி, வியட்நாம் மற்றும் லாவோஸையும் தாக்கியது. எவ்வளவு வேகம் தெரியுமா அது? இதுவரை கண்டிராத, என்னுடைய வானிலை அனுபவத்தில் கண்டிராத 325 கிலோமீட்டர் வேகம். 325ங்க.
அப்படிப்பட்ட புல்லட் ரயில் தான் இருக்கு. 325 கிலோமீட்டர் வேகத்தில் புல்லட் ரயில் இருக்கு, ஜப்பான்ல இருக்கு. அப்போ புல்லட் ரயில் எவ்வளோ வேகத்தில் போவோம்? மின்னல் வேகத்தில் பாயும். மின்னல் வேகத்தில் புல்லட் ரயில் போய் ஒரு இதை மோதினா எப்படி இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி தாக்கி இருக்குதுங்க ஹாங்காங்க, சீனாவை எல்லாம். சரி, ஹாங்காங் சீனா கூட ஒரு வல்லரசு நாடு இருந்தாலும், ஏழைகளாக இருந்தாலும் அவர்களுக்கு உதவிகளை வழங்கி அவர்களே எல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு வச்சுங்களேன். வியட்நாம் என்ன பண்ணுச்சு பாவம்? வியட்நாம் மிக ஏழை நாடு, மிக கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள் அந்த புயல்னால. சரி, அதை விடுங்க. அடுத்தது வந்துச்சுங்க மெல்லிசா புயல். எங்க? கரிபியன் தீவு, ஜமைக்காவை தீவோட நீளமே அது தீவு பிளஸ் நாடு கூட தனி நாடு, ஜமைக்கா தனி நாடு. அந்த நாடோட நீளமே மொத்தம் 200 கிலோமீட்டர் தான். அதுக்குள்ள 500 கிலோமீட்டர் விட்டம் கொண்ட புயல் நுழைஞ்சு என்ன ஆகும்? எங்காவது தப்ப முடியுமா? வடிவேல் படத்துல குமிஞ்சிக்கிற அடி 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 அடின்னு அடித்தான் அடி அப்படியே வாங்கி எவ்வளவு நேரம் வாங்கியிருக்காங்க அன்னைக்கு? 24 மணி நேரம் வாங்கியிருக்காங்க. ஒரு அடி மேல அடியா எல்லாம் பிச்சரிஞ்சிருச்சு, எதுவுமே இல்லை. அந்த நாட்டில இருந்து எல்லாரும் எங்க போறது? எல்லாரும் பாஸ்போர்ட் எடுத்து அடுத்த நாட்டுக்கு போக முடியுமா? அவ்வளவு பேரையும் வெளியேற்றுறதுக்கு இடம் இருக்கா? வெளில எங்காவது போக முடியுமா? எங்கும் போக முடியல. தாங்கி கொள்ளே ஆக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள், தாங்கினார்கள். பல உயிர்கள் இழப்பு ஏற்பட்டுச்சு, பொருள் சேதம் கடுமையா, மிக மோசமா வெள்ளம், எல்லாமே ஒரு அனுபவம் அவங்களுக்கு பாடம். என்ன பண்ணுச்சு? என்ன தவறு செய்தது ஜமைக்கா? என்ன தவறு செய்தது வியட்நாம்? என்ன தவறு செய்தது சீனா? என்ன தவறு செய்தது பிலிப்பைன்ஸ்? பிலிப்பைன்ஸை கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா கல்மாகி என்கின்ற புயல், கல்மாகி தாக்கி தான் வந்து வியட்நாமை தாக்கி அதுதான் செயலிழந்து இப்போ வருது நமக்கு. வந்து இந்த 18ஆம் தேதி 16ஆம் தேதியிலேருந்து மழைப்பொழிவு கொடுக்க பார்த்தீங்களா, அந்த நிகழ்வு தான் இங்கே வந்து இணைய போகுது. அந்த நிகழ்வு வந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதியாக போகுது. இந்த 18ஆம் தேதி அதுதான் இங்கே வருது. அது வந்தாலும் அது அந்த அளவுக்கு சேதத்தில் இங்கே ஏற்படுத்த தாழ்வு பகுதியாக இருந்து மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அதோட ஒரு செயலிழந்த ஒரு மெலிந்த பகுதி தான் இங்கே வருது. அதுதான் இந்த 16லேருந்து மழைப்பொழிவு கொடுக்க போகிறது இலங்கைகிட்ட வந்து அமைஞ்சு. அந்த கல்மாகி எவ்வளவு வேகம்? 200 கிலோமீட்டர் வேகம். பிலிப்பைன்ஸை தாக்கியாச்சு. அது தாக்கி அப்பாடான்னு கண்மூடி கண் திறக்கிறதுக்குள்ளார அடுத்த புயல் வந்துருச்சு. எது? ஃபாங் வாங் புயல். எவ்வளவு வேகம்? 250, 230 குறையாத வேகம். எல்லாம் 200 230 தான். உருவானால அதாவது கேட்டகரி 4 5னு தான் போகுது.
சூப்பர் புயலாக தான் போகுது. சூப்பர் புயலே டாப் ரேங்க் போகுது காற்று. அப்போ இப்போ நேற்றைக்கு மதியம் கரை கடக்க தொடங்குச்சுங்க. நேற்றைக்கு மதியம் கறக்க தொடங்குச்சு, இன்னும் அது பிடியிலேருந்து விடலைங்க. நேற்றைக்கு இரவு நேரத்தில் கரை கடந்துச்சு. என்ன செஞ்சிருப்பாங்க பாவம். விழி பிதுங்கி நடப்பது நடக்கட்டும் என்று கண்டிப்பாக உயிர் சேதமும் ஏற்பட்டிருக்கும். பொருள் சேதம் வந்து பொருள் சேதம் தான், அங்கே ஒன்றும் மிஞ்ச வாய்ப்பே இல்லை, ரொம்ப கஷ்டம். ஆகவே இன்னும் அந்த பிடியிலிருந்து விடலை. வெள்ளம் பயங்கரமாக ஏற்பட்டிருக்கும், பயங்கர வெள்ளம். இன்னும் படங்கள் வரல, அந்த இடத்துக்கு போகலை, இன்னும் படங்கள் வரல. செயற்கைக்கோள் படம்லாம் காட்டுது, செயற்கைக்கோள் படம் தான் காட்டுது. கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கிறது, கடுமையான காற்று பாதிப்பு, எல்லா ஷீட்டு செல்போன் டவர் எல்லாம் உடைக்கப்பட்டிருக்கு, முறுக்கப்பட்டிருக்கு, செல்போன் டவர்லாம் புடுங்கப்பட்டிருக்கு. அந்த அளவிற்கு மோசமான ஒரு பாதிப்பு. மரங்கள்லாம் முறிக்கப்பட்டு வீடு கூரையெல்லாம் இல்லாமல் தரைமட்டமாகி குப்பை மேடாகி இருக்கிறது அந்த பிலிப்பைன்ஸோட கரை கடந்த பகுதி. மிக கோரமான விட்டம் அதிகங்க. அந்த பிலிப்பைன்ஸ் நாட்டோட பாதிக்கு மேல காலிங்க பாவம். இன்னும் விடிபடலை. இன்னமும் அதோட நேற்றைக்கு மதியத்திலேருந்து இன்னைக்கு மதியம் வரைக்கும் 24 மணி நேரம் தாக்கிட்டு இருக்கு. அதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு மதியத்துக்கு அப்புறம் தான் விடுபட்டு அது தைவானுக்கும் சீனாவுக்கும் இடையில போய் செயலிழக்க போது அங்கே இருக்கிற உயரழுத்தத்தின் காரணமாக. இனிமேலாம் அங்கே போகாது. எங்கே போகாது? இனிமேலாம் அங்கே வடக்கு நோக்கி போகாது. இனிமேலாம் கிழக்கு நோக்கி நமக்கு தான் வரும் நிகழ்வு எல்லாமே செயலிழந்து வரும். கவலைப்படாதீங்க, புயல் கிடையாது. புயலாக இருந்தாலும் இந்தியாவிற்கு இப்பொழுதைக்கு காற்றச்சப்பட வேண்டாம். அப்படி ஏதாவது இருந்தாலும் நாங்கள் முன்னூட்டியே சொல்லுவோம், அதை சொல்லுவோம். அதனால இப்போது வரைக்கும் வரக்கூடிய இப்போ அடுத்து வரப்போகுது. இப்போ நேற்று தாக்கினது தான் வாங்க வாங்க அது செயலிழந்து போயிடும். அதுக்கு தெற்கு புறமாக ஒரு தாழ்வு பகுதி உருவாகி அது மண்டலமாகி வர்ற வழியில் எல்லா நாடுகள்லாம் கடந்து புருணையை கடந்து அப்புறம் அப்படியே தாய்லாந்து வளைகுடா வந்துச்சு. வந்து அப்புறம் அந்தமானுக்கு வரப்போகுது. எப்போ? 18ஆம் தேதி 19ஆம் தேதி வந்து 18ஆம் தேதி வந்து 19 20 21 தீவிரமடைஞ்சு 23 24 25 வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது ஒரு நிகழ்வு. அதுதான் ஒரு மழை தரக்கூடிய மிக கடுமையான ஒரு மழை தரக்கூடிய ஒரு நிகழ்வு. அது மழை நமக்கு தேவைதான். ஆகவே இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் உருவாவதற்கான காரணம் என்னன்னா புவி வெப்பமானது தான். பூமியை வெப்பமடைச்சிருக்கீங்க, பூமியை சூடாக்கியாச்சு. பூமி வந்து சூடானா உடனே குளிந்துரும். ஆனால் கடல் சூடானா, நிலம் சூடானா குளிந்துரும். ஆனால் கடல் சூடானா பூமியில் இருக்கிறது என்ன? 70% நீர் பகுதி, 71% நீர், பாக்கி 29% தான் நிலம். இந்த 71% நீரும் கொதிக்குதுங்க. 31 டிகிரி வெப்பம், 30 டிகிரி வெப்பம், 30 டிகிரி எவ்வளோ இருக்குது? நம்ம தரைப்பகுதியில் இப்போ இருக்கிறது நம்ம வந்து 18 19 தான் இந்த அதிகாலை நேரத்தில் இருக்குது டெம்பரேச்சரு. இதுலேருந்து 10 டிகிரி கூடங்க தண்ணி.
கத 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 கதன்னு ஒரு வெந்நீர் போல் இருக்கு கடல் வெப்பம். ஒட்டுமொத்த வங்க கடலும் அரபிக்கடலும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலும் இங்கிருந்து பசிபிக் பெருங்கடல் வரைக்கும் 30 டிகிரி, சில இடங்களில் 31 இருக்கு. இப்படி கத கதன்னு ஒரு வெந்நீர் போல தண்ணி இருக்கு. காரணம் என்னன்னா எல்லாம் பூமி வெப்பமாயிட்டு. பூமி வெப்பமானதுக்கான காரணம் என்ன? அல்ட்ரா, அதாவது அகச்சிவப்பு புற ஊதா கதிரெல்லாம் போய் பூமியில வந்து அடையுது. இதனால எளிதில் சூடாகுது. எப்படி சூடானா என்ன ஆகுதுன்னா கடல் வந்து பாதுகாப்பு பெட்டகம் அப்படியே சேமிச்சு வச்சுக்குது வெப்பத்தை. ஆனால் பூமி நிலம் குளிர்ந்துரும், அது குளிராது உடனே. அது எதாவது வெளியேற்றம், ஆவியே வெளியேற்றணும் கொஞ்சம் கொஞ்சமா. அது வந்து புயலாலும் காற்றாலும் மழையை கொண்டு வந்து கொடுக்கும். புயல் உருவாக சாதகம் 26.5, 26.5, 26 டிகிரி செல்சியஸ். ஆனால் இருக்கிறது 30 இருக்கு. இப்போ எளிதில் புயல்கள்லாம் உருவாகும். இன்னும் போக போக என்னுடைய வானிலை ஆராய்ச்சி தொடங்கிய போது 28 தான் இருந்துச்சுங்க. 26 இருந்து 27 இருந்துச்சு, 27.5 28க்கு வந்துச்சு. இப்போ 29க்கு வந்தது ஆச்சரியமா பார்த்தோம். 30 வந்தப்போ ஆச்சரியம் பார்த்தோம், 31க்கும் போயிடுச்சு. அப்போ போக போக என்ன ஆகும் கடல் தெரியல. இதற்கெல்லாம் மாற்று என்னன்னா கார்பன் வெளியேற்றத்தை குறைப்பது தான். ஓசோன் ஓட்டையானது இல்லை, எங்க பார்த்தாலும் வடிகட்டியே இல்லாம ஃபில்டரு மெலிந்து போய்விட்டது. ஓசோன் படலம் மெலிந்து போய்விட்டது. ஆங்கங்கே ஓட்டை விழுந்துருச்சு. ஓட்டைனால என்ன ஆகுதுன்னா வடிகட்டாப்படாத கதிரெல்லாம் வந்து அதை பூமியை வெப்பப்படுத்துது, கடல் வெப்பப்படுத்துது. இப்படியே போன ஓட்டை ஓசோனே இருக்காது. நேரடியாக பூமியை வாழ தகுதியற்றதாகிவிடும். புரிஞ்சுக்குங்க. பூமி ஒரு இயற்கை பந்து, காற்று, வளிமண்டலம் மற்றும் நீர் இருக்கக்கூடிய ஒரு பூமி, மனிதன் வாழக்கூடிய, உயிரினங்கள் வாழக்கூடிய ஒரு இயற்கை படைப்பு பூமி. இதை நாம் பாதுகாக்க வேண்டும் என்றால் கார்பன் வெளியேற்றத்தை தடுக்கணும். கார்பன் மண்ணுக்குள்ளேயே இருக்கட்டும். மண்ணை விட்டு வெளியேற்றி கரியாக்கி காற்றுல அனுப்பாதீங்க. மண்ணுக்குள்ளேயே இருந்தால் மண் பாதுகாப்பு. மண்ணிலிருந்து எடுத்து அதை எரிச்சு காரை கரியாக்கி காற்றுல கலந்தால் அது ஓசோனுக்கு பாதிப்பு. இதுக்கு நாம் என்ன செய்யணும்? மின்சார உற்பத்திக்கு நிலக்கரியை பயன்படுத்தக்கூடாது. பெட்ரோல் டீசல் கார்களை பயன்படுத்தக்கூடாது. பேட்டரி காருக்கு மாறணும். மின் உற்பத்திக்கு காற்றாலை மின்சாரத்துக்கு காற்றாலை மூலம் மின் உற்பத்தி பண்ணணும். நீர் மின்சாரம், நீர் அதாவது நீர்லேருந்து சொல்ல செய்து அதை ஃபேனை சுத்த வச்சு அதிலிருந்து கார்பன் காயில சுத்த வச்சு நீர் மின்சாரம் செய்யணும். நீர் மின்சாரம், கடல் அலையிலிருந்து மின்சாரம், ஏதோ நம்ம காயில இயக்கணும். காயில சுத்த வைக்கணும்னா சுத்த வர்றதுக்கு அருவிகள் இருக்கு. தண்ணீர் அப்படியே சுத்தி சுத்தி மாத்தி மாத்தி கொண்டு வந்து நிறைய இடத்துல வைக்கலாம். அருவியிலிருந்து கொட்டக்கூடிய தண்ணீரை திருப்பி வழி அனுப்பி நிறைய இடத்துல ஃபேன் வைக்கலாம், நிறைய இடத்துல வைக்கலாம், ஆறுகள்லயே வைக்கலாம். ஓடிக்கொண்டிருக்கூடிய ஆறை அங்கங்க ஃபேனை வச்சு சுத்த வைக்கலாம், ஆற்றிலேயே வைக்கலாம், வரிசையா வைக்கலாம். தண்ணி ஓடும் பொழுது அந்த ஃபேனை சுத்த விடும். ஆகவே ஆறுகளில் வைக்கலாம், நேரடியாக அருவிகளில் வைக்கலாம், காற்றாலைகள் வைக்கலாம். காற்று இல்லாத பொழுது தண்ணீரை பயன்படுத்தி, கடலலையை பயன்படுத்தி மின்சார உற்பத்தி செய்யலாம். சூரிய மின்சாரம், சூரிய தகடுகள், அதாவது சோலார் மின்சாரம், இது சோலார் பேனல் வச்சு மின்சார உற்பத்தி பண்ணணும். ஆகவே கரியை கண்டிப்பாக மறக்கணும். கறி இறக்குமதி, கறி தோண்டுவதெல்லாம் சுத்தமாக மறக்கணும். மத்தா மட்டும்தான் உலக வல்லரசுகள்லாம் திருந்தணும். உலக நாடுகள் ஒன்றிணைஞ்சு மீண்டும் உலக வெப்பமயமாதலுக்கு ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்கணும். உலக வல்லரசு தான் இதுக்கு காரணம். ஏது மரியாதை பிலிப்பைன்ஸ், வியட்நாம், ஜமைக்கா போன்ற நாடுகள்லாம் பாதிப்படைகிறதுக்கு காரணம் வல்லரசுகள் தான். வல்லரசுகள் காசு பணம் நிறைய இருக்கு, தன் நாட்டு மக்களை காப்பாத்திக்கிறீங்க. ஆனா எதுவும் இல்லாம ஏழை நாடுகள் என்ன செய்வாங்க? எல்லா நாடுகளுக்குமே பிரச்சனை. இன்னும் தீவுகள், பனிப்பாறை உருகுதல், கடல் மட்டம் உயர்தல், மாலத்தீவு போன்ற சிறு சிறு தீவெல்லாம் கடல் மட்டம் உயர்றதுனால பாதிப்படையும். ஆகவே தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள் உலக நாடுகளே, உலக வல்லரசுகளே, நமக்கு வேண்டாம் போர், நமக்கு வேண்டாம் கரி, நிலக்கரியும் வேண்டாம். நமக்கு இயற்கையை புதுப்பிக்க வல்ல இயற்கை எரிசக்தியை பயன்படுத்தி மின்சார உற்பத்தியை செய்வோம். அது பல்பு போன்ற மின் உற்பத்தி மூலமாக மின் உற்பத்தி செய்து அந்த மின் உற்பத்தி மூலமாக பேட்டரி கார்களை இயக்கணும். பேட்டரி கார்களை தான் இயக்கணும், தவிர கரியை வேண்டாம். கரி இல்லாத உலகம் வேண்டும், கார்பன் இல்லாத உலகம் வேண்டும், மாசு இல்லாத உலகம் வேண்டும். அப்பொழுதுதான் நாம், நம் சந்ததியினர், நமக்கு பிற்கால வரக்கூடிய நம்ம உயிரினங்கள் எல்லாம் நிம்மதியாக வாழும். கஷ்டமில்லாமல் வாழ வேண்டும் என்றால், கவலை இல்லாமல் வாழ வேண்டும் என்றால் கார்பன் குறைக்கப்பட வேண்டும் என்ற அன்பான வேண்டுகோளை இதை அப்படியே உங்களால் முடிந்தவரை ஃபார்வர்ட் செய்யுங்கள். உலக நாடுகளுக்கு சென்றடையட்டும். தயவு செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தட்டும். தெரிந்தும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறார்கள், கண்டுகொள்ள வேண்டும். கவலை அடையும் வகையில் எதிர்காலத்தில் நிகழ்வு இருக்கிறது என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.